வணக்கம் ஆல் ரேடியோ சென்னை செய்திகள் வாசிப்பவர் செய்திகள் தமிழகத்தில் தளர்வுகளுடன் கூடிய ஊரடங்கு நாளை முடிவடையவுள்ள நிலையில் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி குழுவினருடன் தற்போது ஆலோசனை மேற்கொண்டுள்ளார் கோவிட் தடுப்பு மற்றும் விழிப்புணர்வு பணிகளை தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர்களை முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளாா் வேளாண் சட்டங்கள் தொடர்பாக விவசாயிகளை சிலர் தவறாக வழிநடத்த முயற்சிப்பதாக பிரதமர் திரு மோடி குற்றம் சாட்டியுள்ளார் திருப்பொற்றியூர் குடியாத்தம் தொகுதிகளுக்கு தற்போது இடைத்தேர்தல் நடத்த வாய்ப்பில்லை என தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது திருச்சி சேலம் உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது ஐ பி எல் கிரிக்கெட்டில் இன்று தில்லி ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன இனி விரிவான செய்திகள் கோவிட் தொடர்பாக முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி சென்னை தலைமைச் செயலகத்தில் மருத்துவ நிபுணர் குழுவினருடன் தற்போது ஆலோசனை நடத்தி வருகிறார் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் காணொலி காட்சி வாயிலாகவும் மருத்துவர்கள் சிலர் பங்கேற்றுள்ளனர் தளர்வுகளுடன் கூடிய ஊரடங்கு நாளை முடிவடையும் நிலையில் குழுவினருடன் முதலமைச்சர் மேற்கொண்டு வரும் ஆலோசனை முக்கியத்துவம் பெறுகிறது முன்னதாக இன்று காலை முதலமைச்சர் கோவிட் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர்களுடன் ஆலோசனை நடத்தினாா் அப்போது உரையாற்றிய அவர் தமிழகத்தில் கோவிட் பரவலை கட்டுப்படுத்த மாநில அரசு விரிவான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கூறினார் இந்த நோய் தொற்றுக்கான பரிசோதனைகளை மேற்கொள்வதில் தமிழகம் முதலிடத்தில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார் மாநிலம் முழுவதும் நூற்று எண்பத்தி நான்கு ஆய்வகங்கள் மூலம் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார் இந்த நோய் தொற்று தடுப்புப் பணிகளுக்காக கூடுதலாக பதினைந்தாயிரம் மருத்துவ பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் தற்போது அளவில் கோவிட் கோவிட் சிறப்பு மையங்களிலும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு படுக்கைகளும் இதில் ஆக்சிஜன் வசன் கூடிய இருபத்தி ஏழாயிரத்தி ஐம்பத்தி ஏழு படுக்கைகளும் ஐசியூ வசதி கொண்ட ஆறாயிரத்தி நூற்றி ஆறு படுக்கைகளும் ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வெண்டிலேட்டர்களும் தயார் நிலையில் உள்ளன கோவிட் நோய்க்குளான சிறப்பை சிகிச்சை அளிக்க கூடுதலாக பதினைந்தாயிரம் மருத்துவ பணியாளர்கள் பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் சுமார் இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஓரு மருத்துவர்கள் தொண்ணூத்தி மூணு செவிலியர்கள் மற்றும் இதர மருத்துவ பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர் தமிழ்நாடு அரசு தொடர்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி பொது இடங்களில் முகக்கவசம் அணிதல் சமூக இடைவெளி மற்றும் கைகளை முறையாக கழுவுதல் ஆகியவற்றை உறுதிப்படுத்தியுள்ளது இந்த நோய் தொற்றுக்கான அறிகுறி தென்பட்ட இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் பொதுமக்கள் மருத்துவமனைக்கு செல்வதற்கு போதிய விழிப்புணர்வை ஆட்சியர்கள் ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார் கோவிட் நல மையங்களின் செயல்பாடுகள் குறித்து அவ்வப்போது ஆட்சியர்கள் ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக் கொண்டார் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் கோவிட் நோய் சிகிச்சை குறித்து நிலையான வழிமுறைகள் கடைபிடிக்கப்படுகின்றனவா என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் கோவிட் சிறப்பு மையங்கள் சிறப்பாக செயல்படுகின்றன அம்மையங்கள் பொதுமக்களுக்கு மேலும் சிறப்பான சேவைகளை வழங்க உணவு குடிநீர் கழிப்பிட வசதிகளை அவ்வப்போது மாவட்ட ஆட்சிகள் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் தமிழ்நாடு குறைவான இறப்பு சீத்தை கொண்டிருந்த போதிலும் இறப்பு மேலும் குறைக்கும் விதமாக மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் சுகாதாரத்துறை அதிகாரியுடன் கலந்து ஆலோசித்து நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் இந்த நோய் தொற்றை கட்டுப்படுத்துவதற்காக தமிழக அரசு ஏழை மக்களுக்கு விலையில்லா முகக்கவசங்களை வழங்கி வருவதாகவும் அவர் தெரிவித்தார் சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் மட்டும் இதுவரை நாற்பத்தாறு லட்சம் முகக்கவசங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் மாநிலம் முழுவதும் இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட முகக்கவசங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார் பத்து பதினொன்று பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் விருப்பத்தின் பேரில் நாளை மறுநாள் முதல் பள்ளிக்கு செல்வது தொடர்பாக இன்றைய ஆலோசனைக் கூட்டங்களுக்கு பின்னர் முடிவெடுக்கப்படும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார் நோய் தொற்று தடுப்புப் பணிகளுக்காக இதுவரை ஏழாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினாா் ஊரடங்கு காரணமாக தொழில்துறையினர் விவசாயிகள் மற்றும் ஏழை மக்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக மாநில அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளையும் அவர் பட்டியலிட்டார் வேளாண் தொழிலுக்கு மட்டும் விலக்களித்து அமுல்படுத்தப்பட்ட ஊரடங்கினால் ஏழைகள் ஏழைகள் சிறுதொழில் செய்வோர் சிறு வணிகம் செய்வோர் போன்றவரின் பொருளாதார நிலை பாதிக்கப்படும் என்பதை அறிந்து அவர்களை பாதுகாக்க தமிழ்நாட்டில் உணவுப் பொருட்களை விலையின்றி வழங்குதல் ரொக்க நிவாரணம் வழங்குதல் போன்ற பல்வேறு நிவாரண நடவடிக்கைகளை தமிழ்நாடு முழுவதும் அரசு மிகுந்த அக்கிரமி செயல்படுத்தியது பின்னர் படிப்படியாக தளர்வுகள் அளிக்கப்பட்டு வருகிறது அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சியை மேலும் மேம்படுத்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது கொரோனா காலத்தில் கூட இதுவரை நாற்பத்தி ரெண்டு புதிய தொழில் திட்டங்கள் தமிழ்நாட்டில் துவங்குவதற்காக புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தப்பட்டுள்ளன இதன் மூலம் சுமார் முப்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் முதலிடம் சுமார் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன இந்நடவடிக்கையினால் ஏப்ரல் முதல் ஜூன் இரண்டாயிரத்தி இருபது காலங்களில் அதிக புதிய முதலீடு ஈர்த்து வேலைவாய்ப்பை உருவாக்குவதில் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது என்பதை ஒரு தனியார் நிறுவன ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு ஊரடங்கால் ஏற்பட்ட பாதிப்புகளை களைய இருநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து கோவிட் நிவாரணம் மற்றும் மேம்பாட்டு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது மாநிலத்தில் ஆறு புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் தெரிவித்தார் பொது போக்குவரத்திற்கு தளர்வுகள் அறிவிக்கப்பட்டிருப்பதன் மூலம் வேலைக்கு செல்வோர் சிரமமின்றி தங்கள் பணியிடத்திற்கு சென்று திரும்ப வழி ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார் விமானம் மற்றும் ரயில் சேவைகளும் தொடங்கப்பட்டிருப்பதன் மூலம் மாநிலத்தில் இயல்பு நிலை படிப்படியாக திரும்புவதற்கு முழுமையான நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருவதாகவும் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறினார் மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்த பதினோரு புதிய அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு மத்திய அரசிடமிருந்து ஒப்புதல் பெற்று கட்டுமானப் பணிகள் தொடங்கப்பட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார் வரலாற்று சாதனையாக மாண்பு அம்மாவின் அரசு பதினோரு புதிய அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு மத்திய அரசின் ஒப்புதலை பெற்று மிக குறுகிய காலத்திலேயே அவற்றிற்கான கட்டுமானப் பணிகளை துவக்கி உள்ளது நான் ஏற்கனவே கடந்த கூட்டத்தில் அறிவுறுத்தியது போல அப்பணிகளை மாவட்ட ஆட்சியர் கள ஆய்வு செய்து பணிகளை மேலும் துரியப்படுத்த வேண்டும் அரசின் கோவிட் தடுப்பு நடவடிக்கைகளுக்கு தொடர்ந்து முழு ஒத்துழைப்பு வழங்கி வரும் பொதுமக்களுக்கும் செம்மையான முறையில் பணியாற்றி வருகின்ற அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் பணியாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் பொதுமக்களின் நலன் கருதி உங்கள் அரசு எடுத்து வரும் கோவிட் தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அனைத்திற்கும் பொதுமக்கள் தொடர்ந்து முழு ஒத்துழைப்பினை நல்குமாறு அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன் பருவமழை காலத்தில் குறுவை வேளாண் சாகுபடி பணிகளை மேற்கொள்வதற்கு மாவட்ட ஆட்சியர்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும் என்றும் தூர்வாரும் பணிகளை துரிதப்படுத்த வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக் கொண்டார் தற்போது பருவமழை காலம் தொடங்க உள்ளது பருவகாலம் ஆரம்பிக்கும் முன்னதாகவே நகர்ப்புற ஊரகப் பகுதியில் குடிநீர் சாலை வசதி திடக்கழிவு மேலாண்மை போன்றவற்றில் கூடுதல் கவனம் செலுத்தி பருவகால சவால்களை திறம்பட கையாள மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில் இருக்க வேண்டும் நாம் முன்னரே திட்டமிட்டு நீர்நிலைகளை தூர்வாரியது ஆழப்படுத்தியது வாய்கால்களை சீரமைத்தது போன்ற பணிகளினால் முன் எப்போதும் இல்லாத வகையில் இந்த ஆண்டு நாலு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் குறுவை வேளாண் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு நீரினர்கள் புனரமைக்க எடுத்துக் கொள்ளப்பட்டு பெரும்பான்மை பணிகள் முடிக்கப்பட்டுள்ளன போதிய அளவில் வேளாண் இடுபடுகள் இருப்பில் உள்ளதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் கூறியுள்ளார்கள் எனவே வேளாண் மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்து வரலாறு கால அளவிற்கு இந்த ஆண்டு வேளாண் உற்பத்தியை பெருக்க வேண்டும் என உங்கள் அனைவரையும் கேட்டுக் கொள்கின்றேன் தமிழகத்தில் கோவிட் தொற்றிலிருந்து இன்று ஐயாயிரத்து ஐநூற்று ஒரு பேர் குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர் இதனையடுத்து குணமடைந்தோர் எண்ணிக்கை ஐந்து லட்சத்து முப்பத்தாறாயிரத்து இருநூற்று ஒன்பதாக உயர்ந்துள்ளது தமிழகத்தில் இன்று புதிதாக ஐயாயிரத்து ஐநூற்று நாற்பத்தாறு பேருக்கு இந்நோய் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது அதில் ஆயிரத்து இருநூற்று எழுபத்தேழு பேர் சென்னையைச் சேர்ந்தவர்கள் மாநிலத்தில் நாற்பத்தாறாயிரத்து இருநூற்று எண்பத்தோரு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர் சிகிச்சை பலனளிக்காமல் இன்று எழுபது பேர் உயிரிழந்தனர் சென்னை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தேமுதிக தலைவர் திரு விஜயகாந்த் தற்போது நோய் அறிகுறியிலிருந்து விடுபட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அடுத்தகட்ட மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு அவர் வீடு திரும்புவார் என்று மருத்துவமனை செய்திகள் தெரிவிக்கின்றன நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் ரேடியோவின் மாநில தேசபிதா மகாத்மா காந்தியின் வழங்குகிறார் காந்திய சிந்தனையாளர் திரு ஆர் பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களுமே ஒருவரை ஒருவர் சார்ந்துதான் வாழ வேண்டியிருக்கிறது தான் மட்டுமே அல்லது தனது குடும்பம் மட்டுமே தனித்து இன்பமாக வாழ்ந்துவிட முடியாது மகாத்மா காந்தி கூறுகிறார் தற்சார்பு மிக நல்ல கொள்கை இதே போன்றுதான் ஒருவரை ஒருவர் சார்ந்து இருத்தலும் மிக நல்ல கோட்பாடு மனிதன் உண்மையில் ஒரு சமூக பிறவி மகாத்மா காந்தி கூறிய இந்த வாக்கியத்தின் பொருள் இதுதான் நமக்கான பாதுகாப்பும் வசதிகளும் சமுதாயத்தில் இருந்தே வருகின்றன நமது வளர்ச்சியில் நமது மகிழ்ச்சியில் இந்த சமுதாயத்தின் பங்கு அளப்பரியது இதை உணர்ந்து கொண்டால் போதும் சமூக ஒற்றுமை சமூக ஒருங்கிணைப்பு சமூக ஒருமைப்பாடு தானாகவே மலர்ந்தே தீரும் வேளாண் சட்டங்கள் தொடர்பாக விவசாயிகளை சிலர் தவறாக வழிநடத்த முயற்சிப்பதாக பிரதமர் திரு மோடி குற்றம் சாட்டியுள்ளார் கங்கையை திட்டத்தின் கீழ் உத்தராகண்டில் ஆறு மகா திட்டங்களை பிரதமர் காணொலி காட்சி வாயிலாக இன்று தொடங்கி வைத்து உரையாற்றினார் விவசாயிகள் தொழிலாளர்கள் மற்றும் சுகாதார பணிகளில் பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார் வேளாண் திருத்த சட்ட மசோதாக்கள் மூலம் வேளாண் உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்யும் உரிமையை மத்திய அரசு விவசாயிகளுக்கு வழங்கியுள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டாா் நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சுத்தமான குடிநீர் வழங்க மத்திய நீர்வளத்துறை முழுவீச்சில் நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் கூறினார் நாடு முழுவதும் கடந்த ஆண்டில் சுமார் இரண்டு கோடி குடும்பங்களுக்கு சுத்தமான குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார் கங்கை நதியில் மேற்கொள்ளப்பட்ட சீரமைப்பு நடவடிக்கைகளை விவரிக்கும் வகையிலான முதலாவது அருங்காட்சியகத்தையும் பிரதமர் திறந்து வைத்தார் தமிழகத்தில் திருவொற்றியூர் குடியாத்தம் உட்பட நாடு முழுவதும் காலியாக உள்ள ஏழு சுட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கு தற்போது இடைத்தேர்தல் நடத்த வாய்ப்பு இல்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது சம்பந்தப்பட்ட மாநிலங்களின் தலைமைச் செயலர்கள் தற்போதுள்ள சூழ்நிலையில் இடைத்தேர்தல் நடத்த வேண்டாம் என கேட்டுக் கொண்டதை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது கள்ளக்குறிச்சி மாவட்டம் கோமுகி நதி அணையிலிருந்து பாசனத்திற்கு நாளை மறுநாள் முதல் தண்ணீர் திறந்துவிட முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார் இதன் மூலம் இம்மாவட்டத்தில் பழைய மற்றும் புதிய பாசன பகுதிகளில் உள்ள பத்தாயிரத்து எண்ணூற்று அறுபது ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறும் என்று மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது தமிழகத்தில் நோய் தொற்று நிலைமை குறித்து ஆராய்ந்து திரையரங்குகளை திறப்பது குறித்து முதலமைச்சர் விரைவில் நல்ல முடிவெடுப்பார் என்று செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் திரு கடம்பூர் ராஜூ தெரிவித்துள்ளார் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் திரைப்படத்துறையின் நலன் கருதி மாநில அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும் அதேபோல் திரையரங்குகளை திறப்பது குறித்தும் சூழ்நிலையை பொறுத்து முடிவெடுக்கப்படும் என்றும் கூறினார் ஊரடங்கை கடைபிடிக்க வேண்டும் சமூக இடையில் கடைபிடிக்க வேண்டும் என்ற வகையில் தான் இதை நாம் எதிர்கொண்டு வந்தோம் எழுபத்தைந்து பேர்கள் கலந்து கொண்டு சமூக இடைவெளி கடைபிடித்து அரசுக்கு காட்டுகின்ற விதிமுறைகளை பயன்படுத்தி படப்பிடிப்புகளை நடத்தலாம் என்ற அனுமதி வழங்கியிருக்கின்றது அதற்கு முன்பாக சின்னத்துறைக்கு அனுமதி வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள் அதுவும் அறுபது பேர்கள் பங்கு பெற்று சின்னத்துறையையும் படப்பிடிப்பு நடத்தலாம் என்ற கோரிக்கை அரசு ஏற்றுக்கொண்டது அந்த வகையில் திரைப்படத்துறையிலிருந்து நலவாரியத்தின் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது நாயிரம் தொழிலாளர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் நிவாரணத்தை முதலமைச்சர் வழங்கினார் இப்படி ஒவ்வொரு அம்சமாக அதிகமான இந்த தளர்வுகளை அறிவித்தது மாண்பு அரசு அரசு தான் அந்த மத்திய அறிக்கையை பெற்று முதலமைச்சர் உள்ள நல்ல முடிவை ஊரடங்கில் ஊரடங்கிலிருந்து தளர்வுகள் அளிக்கப்பட்டு வரும் நிலையில் சென்னை மெரினா உள்ளிட்ட கடற்கரைகளில் பொதுமக்களை எப்போது அனுமதிப்பது என்பது குறித்து எடுக்கப்பட்ட முடிவு குறித்து அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி பதிலளிக்குமாறு மாநில அரசுக்கும் சென்னை மாநகராட்சிக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது மெரினா கடற்கரையில் தள்ளுவண்டி கடைகளுக்கான டெண்டர் கோரியது பற்றிய விவரங்களையும் அறிக்கையாக தாக்கல் செய்யுமாறு நீதிமன்றம் கூறியுள்ளது சர்வதேச இதய தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது இந்நாளையொட்டி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் ஹர்ஷ்வர்தன் வெளியிட்டுள்ள செய்தியில் இருதய கோளாறுகளை முறியடிக்கும் விதமாக நமது உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியுள்ளார் உடற்பயிற்சியை அன்றாட வழக்கமாக்கிக் கொள்வதோடு ஆரோக்கியமான சமச்சீரான உணவு உட்கொள்ளுதல் அவசியம் என்றும் குறிப்பிட்டுள்ளாா் நோய் வராமல் தவிர்ப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கரும் கேட்டுக் கொண்டுள்ளார் சென்னை மாநகர முன்னாள் மேயர் சிவராஜின் நூற்று இருபத்தொன்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு மாநில அமைச்சர்கள் சென்னை தங்கசாலை மணிக்கூண்டு அருகில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் அமைச்சர்கள் திரு டி ஜெயக்குமார் திருமதி சரோஜா திரு கடம்பூர் ராஜு திரு பெஞ்சமின் திரு பாண்டியராஜன் ஆகியோர் தனிமனித இடைவெளியை கடைபிடித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினா் திருச்சி சேலம் புதுக்கோட்டை உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு புவியரசன் தெரிவித்துள்ளார் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் தில்லி அணி இன்று ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது அபுதாபியில் நடைபெறும் இப்போட்டி இரவு ஏழரை மணிக்கு நடைபெறுகிறது கோவிட் ஊரடங்கு காரணமாக ஏற்பட்டுள்ள பணப்புழக்க பற்றாக்குறையை ஈடுகட்டுவதற்காக வங்கிகள் கூடுதல் கடன் பெறுவதற்கு அளிக்கப்பட்ட கால அவகாசத்தை ரிசர்வ் வங்கி மேலும் ஆறு மாதங்களுக்கு நீட்டித்துள்ளது மீண்டும் செய்திகள் தமிழகத்தில் தளர்வுகளுடன் கூடிய ஊரடங்கு நாளை முடிவடையவுள்ள நிலையில் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி மருத்துவ குழுவினருடன் தற்போது ஆலோசனை மேற்கொண்டுள்ளார் கோவிட் தடுப்பு மற்றும் விழிப்புணர்வு பணிகளை தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர்களை முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார் வேளாண் சட்டங்கள் தொடர்பாக விவசாயிகளை சிலர் தவறாக வழிநடத்த முயற்சிப்பதாக பிரதமர் திரு மோடி குற்றம் சாட்டியுள்ளார் திருவற்றியூர் குடியாத்தம் தொகுதிகளுக்கு தற்போது இடைத்தேர்தல் நடத்த வாய்ப்பில்லை என தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது திருச்சி சேலம் உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது ஐ பி எல் கிரிக்கெட்டில் இன்று தில்லி ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது எமது செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஏஐ ஆர் நியூஸ் அண்டர்ஸ்கோர் சென்னை என்ற டுவிட்டர் பக்கத்திலும் செய்தி தொகுப்புகளை ஆல் இண்டியா ரேடியோ நியூஸ் சென்னை என்ற யூ டியூப் சேனலிலும் அறிந்து கொள்ளலாம்